வைகாசி உசாகத்தை ஒட்டி நான்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே மதுரை கூட்டம் அறிவித்திருக்கிறது திருச்செந்தூர் திருநெல்வேலி இடையே இந்த நான்கு சிறப்பு ரயில்களும் இயக்கப்படுவதாக தெற்கு ரயில்வேயின் மதுரை கூட்டம் அறிவித்திருக்கிறார்கள் வருகின்ற இருபத்தி இரண்டாம் தேதி வைகாசி விசாக திருவிழாவானது வெகு விமர்சையாக கொண்டாடப்படுகிறது தமிழகத்தில் பிரசித்தி பெற்ற முருகன் கோவில்களில் இந்த விழாவானது வெகு விமர்சையாக கொண்டாடப்பட இருக்கிறது அதே நேரத்தில் அதிக அளவில் மக்கள் திருச்செந்தூர் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதால் தெற்கு ரயில்வே மதுரை கூட்டத்திற்கு சார்பாக நான்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது திருநெல்வேலி திருச்செந்தூர் இடையே திருநெல்வேலியிலிருந்து திருச்செந்தூர் வரை இரண்டு சிறப்பு ரயில்களும் அங்கிருந்து மறுமார்க்கத்தில் இரண்டு சிறப்பு ரீடுகளும் என நான்கு சிறப்பு ரயில்களும் இல்லாத ஒரு சிறப்பு ரயில்களாக இயக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது ஆஹ் இந்த சிறப்பு ரயில்களை பொறுத்த வரைக்கும் இருபத்தி இரண்டாம் தேதி காலை எட்டு பதினைந்து மணிக்கு ஆறு மணிக்கு ஆறு நாற்பது மணிக்கு திருநெல்வேலியில் இருந்து புறப்பட்டு எட்டு பதினைந்து மணிக்கு திருச்செந்தூருக்கு வந்தடைகிறது மறு மார்க்கத்தில் திருச்செந்தூரில் இருந்து திருநெல்வேலிக்கு காலை ஒன்பது பதினைந்து மணிக்கு புறப்பட்டு பத்து ஐம்பது மணிக்கு திருநெல்வேலிக்கு வந்தடைகிறது அதே போல திருநெல்வேலியில் இருந்து திருச்செங்கூர் சிறப்பு இரண்டாவது சிறப்பு என்பது காலை பதினொன்று இருபத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு மதியம் ஒரு மணிக்கு திருச்செந்தூருக்கு வந்திருக்கிறது மறு மார்க்கத்தில் இருந்து திருநெல்வேலிக்கு சிறப்பு ரயிலானது ஒண்ணு முப்பதுக்கு புறப்பட்டு மாலை மூன்று மணிக்கு திருநெல்வேலிக்கு வந்திருக்கிறது இந்த ரயில்கள் அனைத்தும் பாளையங்கோட்டை சிறிங்கநல்லூர் தாதங்குளம் ஸ்ரீவைகுண்டம் ஆழ்வார் கிருநகரி நாசரேத் கஞ்ச விலை குறும்பூர் ஆறுமுனேரி காயல்பட்டினம் ஆகிய ரயில் நிலையங்கள் நின்று செல்லும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது வகுப்பு பெட்டிகள் மற்றும் இணைக்கப்பட்டு இந்த ரயில்களானது இணைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டு இருக்கிறது விசாகம் என்பது நான் முன்னதாக கூறியது போல பல தமிழகத்தின் பல்வேறு முருகன் கோவில்களில் பிரசித்தியாக கொண்டாடப்படுகிறது தமிழகத்தில் இருக்கக்கூடிய வீடுகளிலும் மிகு விமரிசையாக கொண்டாடப்பட இருக்கிறது திருச்செங்கூருக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் வருவார்கள் அவர்களுக்கான சாலை மார்க்கமாக செல்வதற்கான பேருந்து வசதிகள் செய்யப்பட்டிருந்தாலும் ரயில் பயணங்கள் கூடுதலாக அவர்கள் வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் அதாவது இங்கிருந்து சென்னையிலிருந்து திருவனந்தபுரம் செல்லக்கூடிய அனைத்து ரயில்களிலும் திருநெல்வேலி வந்து திருநெல்வேலியிலிருந்து அவர்கள் திருச்செந்தூருக்கு வரக்கூடிய சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகிறது ஏற்கனவே திருச்செந்தூர் திருநெல்வேலியிலேயே சாதாரண முன்பு இல்லாத பெற்ற ரயில்கள் இயக்கப்படுகிறது இந்த நிலையில் கூடுதலாக வைகாசி விசாகத்தை ஒட்டி அன்று ஒரு நாள் மட்டும் நான்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகிறது வைகாசி விசாகத்தன்று திருச்செந்தூர் திருநெல்வேலி இடையே நான்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது இதுபற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்